Hi friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த லைவில் நாம் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். இன்னைக்கு 11/11/2025. இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் இன்னைக்கு இந்த லைவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. நாம் இன்றைக்கி நமக்கு கோல்டோட ரேட் ஏறி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கோல்டோட ரேட் ஏறி இருக்குங்க. நமக்கு ஒரு கிராமுக்கு வந்துட்டு இன்றைக்கி 280 ரூபாய் வந்துட்டு நமக்கு கோல்டோட ரேட் ஏறி இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு ஏறி இருக்குது, இன்றைக்கி ஒரு கிராம் எவ்வளோ சேல்ஸ் ஆகிட்டுருக்கு, அதே மாதிரி சில்வர் எவ்வளோ சேல்ஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி வாங்க நாம் 22 கேரட், அதாவது ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்றைக்கி எவ்வளோக்கு சேல்ஸ் ஆகிட்டுருக்கு தெரியுங்களா? 11,575 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்கு. சரிங்களா? ஒரு பவுன் 8 கிராம் வந்து நமக்கு 92,600 ரூபாய்க்கு வந்து கடைகளில் இன்றைக்கி விற்பனை ஆகிட்டுருக்குங்க. ஸோ இது நேற்று ரேட்டை விட எவ்வளோ அதிகம் தெரியுங்களா? பவுனுக்கு நமக்கு 2,240 ரூபாய் இன்றைக்கி கோல்டு மட்டும் விலை அதிகமாக இருக்குங்க. 8 பவுனுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சுத்த தங்கமான 24 கேரட் ஒரு கிராம் இன்றைக்கி நமக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆகிட்டுருக்குன்னா 12,636 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. நேற்று 24 கேரட் ஒரு கிராம் நமக்கு 12,331 ரூபாய்னு சொல்லிட்டு விற்பனை ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி 24 கேரட் நமக்கு விலை அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி சில்வரும் நமக்கு ரேட் அதிகமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரேட் அதிகமாக இருக்குங்க. சில்வர் வந்துட்டு நமக்கு 3 ரூபாய், நேற்று 167 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு நிலையில் இன்றைக்கி 3 ரூபாய் அதிகரிச்சிருக்குங்க சில்வருக்கு மட்டும். ஸோ இன்றைக்கி எவ்வளோ வந்துட்டு ஒரு கிராம் சில்வர் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குன்னா 170 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. ஒரு கிலோ வந்துட்டு 1,70,000 ரூபாய்க்கு இன்றைக்கி கடை இருக்கு ஒரு கிலோ சில்வர். நேற்று வந்துட்டு எவ்வளோ நமக்கு 22 கேரட் ஒரு கிராம் இருந்தது தெரியுங்களா? நேற்று வந்து 11,295 ரூபாய்க்கு இருந்தது. 11,295 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருந்தது. நேற்று மட்டும் காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் நமக்கு கோல்டோட ரேட் ஏறி இருந்ததுங்க. ஸோ நமக்கு நேற்றை விட இன்றைக்கி பார்க்கும்போது 280 ரூபாய் வந்துட்டு கிராமுக்கு அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி சில்வர் வந்து நேற்று 167 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி 170 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. சில்வருக்கு வந்து நமக்கு 3 ரூபாய் விலை அதிகமாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி கோல்டோட ரேட் அதிகமாக இருக்குங்க. இதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா அமெரிக்க டாலரோட மதிப்பு குறைஞ்சனால கோல்டு ரேட் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குங்க. இதுதாங்க இன்னையோட தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். இதே மாதிரி உங்களுக்கு நான் டெய்லி வந்துட்டு ஒரு 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே daily gold and silver rate வந்து நான் உங்களுக்கு லைவாக அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு daily gold and silver rate update உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்துட்டு வீடியோ போட்டதுனே, அதாவது லைவில் வந்ததுனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆனில் வரும். நான் டெய்லியும் வந்துட்டு உங்களுக்கு கோல்டு அண்ட் சில்வர் ரேட் வந்து லைவ்லேயே வந்துட்டு அப்டேட் பண்ண போகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஆர் கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் வந்துட்டு கோல்டு சீட்டு இப்போ பே பண்ண போகிறீங்களா அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நேற்றே மட்டும் நமக்கு கோல்டு வந்து காலையில் ஒரு நேரப்படி, காலையில் ஒரு 10 மணி நேரப்படி நமக்கு 11,295 ரூபாய் கிட்டே இருந்ததுங்க. அப்புறம் ஈவினிங் ஒரு 5 மணி கிட்ட திருப்பி கோல்டோட ரேட் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகிடுச்சுங்க. ஸோ இன்றைக்கி நமக்கு கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு 2-3 நாள் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கோல்டோட ரேட் ஏறினாலும் குறைஞ்சாலும் நான் உங்களுக்கு லைவாக வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு லைவ் அப்டேட் வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் உங்களுக்கு கோல்டு அண்ட் சில்வர் ரேட் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, thanks for வாட்சிங். நாளைக்கு கோல்டு அண்ட் சில்வர் ரேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு லைவில் உங்ககிட்ட நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.